ஒரு ரைடு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அத காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நல்லா நோட் பண்ணணும் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பாத்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக க ஸ்டாலின் அங்கிலாகவே இருந்தாலும் அங்கில் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கில் நீங்க நடத்துகிற இந்த ஆட்சியில் நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாம இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுலதான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும் இதை பார்த்து வாய இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள் அப்படியே மூடி மறைச்சிடலாம் பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது காதல கேட்குதா அங்கிள் இதுல வேற உங்களை வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூரில் பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோ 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 வெரி வெரி வஸ்ட் அங்கிள் வெரி வெரி எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை ஏன்னா இருந்தா தானே இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களை தான் கேக்குறேன் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை டியர் அங்கிள் கேக்குதா மக்களோட சத்தம் கேக்குதா